பொதுவாக இந்த அட்சய லக்னத்தோட இந்த கார்த்திகை மாதத்தினுடைய பலன்களை நம்ம எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம், இந்த கார்த்திகை மாதத்தில் யாரெல்லாம் விரதம் இருந்தால் எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு பாதகமான பலன்கள் குறையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? பொதுவாக மேஷ லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவங்க இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவார விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் நஷ்டங்கள், திடீர் கண்டங்கள், திடீர் பாதிப்புகள்ல இருந்து நீ தீராத கஷ்டங்கள்ல இருந்து தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், தீராத கடன் தொல்லைகள் இருக்குங்க, தீராத கடன் இருக்குங்க, தீராத நோய் இருக்குங்க, தீராத பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு எனக்கு பயங்கரமான பிரச்சனைகள் இருக்குது, தலை போகிற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அப்படிப்பட்டவங்க எல்லாமே இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதத்தினை கடைபிடித்து சிவபெருமானுக்கு சங்கபிஷேகத்தில் கலந்து கொண்டு அவருக்கு வில்வத்தினால ஆயிரத்தி எட்டு சகஸ்ரநாம அர்ச்சனைகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி ஆயிரத்தெட்டுலாம் பண்ண முடியல, நாங்கள் அலுவலகத்துக்கு வேலைக்கு போகிறவங்களாக இருக்கோம் அப்படிங்கிறவங்க ஒரு நூற்றி எட்டு அர்ச்சனையாவது நாமாவளிகளை, அஷ்டோத்தர நாமாவளிகளையாவது சொல்லி அந்த சிவபெருமானை வில்வ தலங்களால் அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த தீராத பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அடுத்த ஒரு நல்ல ஸ்டெப்புக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அந்த ஈசன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அருளுவார். அதுவும் அந்த கார்த்திகை மகா தீபத்தன்னைக்கும் அந்த முருகப்பெருமானையும் மனசில் நினச்சி நீங்கள் அந்த ஏழு தீபங்கள் ஓம் சரவணபவ ஓமுக்கு ஒரு விளக்கு, சரவணபவா அப்படிங்கிறதுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி நீங்கள் வழிபடும்போது அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நற்பலன்களை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். சரி, ரிஷப லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது இந்த இவங்க வந்து அந்த பதினாறு வாரங்கள் சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள், திருமணமே ஆகலைங்க, முப்பத்தோரு வயசாகுது, நாற்பத்தஞ்சு வயசாகுது அப்படின்னு அந்த திருமணம் முப்பதை வயதை தாண்டினவர்களுக்கு இந்த திருமணத்தில் நிறைய தடைகள் இருக்குது, எவ்வளோ பார்த்தாலும் அமைய மாட்டேங்குது, எல்லாம் பார்த்து ஓகே பண்ணி கடைசி நேரத்தில் தட்டிட்டு போயிடுது, நிச்சயமாயிட்டு கூட நிறைய கல்யாணங்கள் நின்று போயிடுச்சு அப்படிங்கிறவங்கெல்லாம் கவலையப்படாதீங்க. இந்த ரிஷபலக்னம் அட்சய லக்னமாக போகிறப்போ திருமண பாக்கியத்தில் நிறைய தடைகள் இருக்குது, இல்லை நண்பர்களால் நிறைய ஏமாந்துட்டீங்க, நண்பர்கள் சார்ந்த நிகழ்வுகள் எனக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த சோமவார விரதத்தை கடைபிடிங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் விரைவில் கைகூடும். இந்த திருமண தடையால் தவிப்பவர்களுக்கு அது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது.
இந்த திங்கட்கிழமை சோமவாரத விரதத்தை கடைபிடித்து அந்த சங்காபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது ஆகும். நம்ம ஒரு சங்கல்பம் எடுத்துக்குவோம். ஒரு ஒரு விசேஷம் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போனோம்னா அங்கே வந்து சங்கல்பம், அந்த தாம்பாளத்தட்டில் சங்கல்பம் எடுத்துட்டு சாமிக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கறது வழக்கம். அதே மாதிரி இந்த பதினாறு சோமவார விரதத்தினை நான் தடையில்லாமல் கடைபிடிக்க வேண்டும்னு ஒரு சங்கல்பம் எடுத்து ஒரு பதினோரு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு கையில கங்கணமாக கட்டிக்கிட்டு இந்த விரதத்தை ஆரம்பிங்க. அது ஒரு வா முதல் வாரம் மட்டும் அந்த கங்கணம் கட்டிக்கிட்டா போதும். ஏன்னா அது பதினாறு வாரங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அதை கட்டிக்க முடியாது. அதனால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் அதை கட்டியிருக்க முடியும்னா தாராளமாக கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து கலட்டி சுவாமிக்கிட்ட வச்சிடலாம். அந்த பதினாறு வாரங்கள் பூர்த்தி ஆகிற அன்னைக்கு அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து இந்த காணிக்கை அங்கே ஆலயத்தில் செலுத்திடுங்க. கூடுதலாக முருகனுக்கும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து கொள்ளும்போது இன்னும் விசேஷமான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். Mithunam, இந்த Mithunam அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள் இந்த சோமவார விரதத்தினை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா ருண ரோக சத்ரு உபாதைகளை அது நிவர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் உங்களுக்கு கடன் தொல்லைகள் தாங்க முடியாத கடன் தொல்லைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தொல்லைகளிலிருந்து அந்த கடனிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் பாதையையும் வழி அப்படிங்கிறது அந்த வழியையும் அந்த முருகப்பெருமான் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக பதினாறு வாரம் விரதம் இருக்கும்போது அந்த முருகனே பணத்தை கொடுத்து கடன் அடைச்சிடுவாரு அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. நம்ம நமக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு அடுத்து என்ன பொருளாதாரத்திற்கு வழி அப்படின்னு தேடும்போது கண்டிப்பாக இந்த பதினாறு வார விரதங்களை கடைபிடிக்கும் போது அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு ஏற்படும். அதன் மூலமாக கடன் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் யாருக்கெல்லாம் இந்த ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்துட்டுருக்கு, என்ன மெடிசன் எடுத்தாலும் அது சரியே ஆகலை அப்படிங்கிறவங்க கட்டாயம் இந்த சோமவார விரதத்தினை நீங்கள் கடைபிடிக்கும் போது, அந்த ஈசனை வழிபடும் போது, அந்த தீபம் ஏற்றி வழிபடும் போது, அந்த சங்காபிஷேகம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடும் போது உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதம் இருக்கக்கூடிய நிகழ்வு எப்படின்னா மூணு வேளையும் உணவு உண்ணாமல் அந்த சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சுவாமிக்கு வைத்த நெய்வேத்தியத்தை மட்டுமே பழமாக உட்கொண்டு அந்த அன்னைக்கு நாள் அந்த திங்கட்கிழமையை நிறைவு செய்வது தான் சோமவார விரதம் அப்படிங்கிறது. அது இன்னைக்கு நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகளை இருக்கிறவங்க அந்த அளவுக்கு இருக்க முடியாதுன்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது உப்பில்லா உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த உப்பில்லா உணவை எடுத்துக்கொண்டாலே போதுமானது, அதுவும் விரதத்திற்கு சமம்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து கடக லக்னம். இந்த கடக லக்னத்திற்கு இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறதுனால என்ன பண்ணணும் தெரியுமா? குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்க இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் சோமவார விரதத்தை கடைபிடித்து பதினாறு வாரங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இந்த சோமவார விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா, சிவபெருமானுக்காக இருக்கிறீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு குழந்தை வரத்தை அந்த சிவபெருமான் அருளுவார் அப்படிங்கிறத ஒரு சந்தோஷமான செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா அந்த பூர்வ புண்ணிய பலத்தை அதிகப்படுத்தி உங்களுடைய மனசுல ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைகளை கொடுத்து மனக்குழப்பங்களை அகற்றி, இப்போ குழந்தை பாக்கியம்லாம் எங்களுக்கு இருக்குங்க, எங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்னா மனக்குழப்பங்கள் தீரும். இந்த மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய ஆற்றலை அந்த விரத மகிமை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக்கும். தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத பிரச்சனைகள், பல விஷயங்களை போட்டு மனசுக்குள்ள அப்படியே புழுங்கிட்டு இருக்கேன், மனக்குழப்பம் இருக்கு, மனச்சிதைவு இருக்கு, மனப்பிறழ்வு இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு, ஏன்னா மனோகாரகன் தான் சந்திரன். அந்த சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய ராசியே விருச்சக ராசி தான். அந்த விருச்சக ராசிக்கு உரிய மாதம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம். அதனாலேயே இந்த கடகராசிக்காரங்க இந்த சோமவார விரதத்தை கவ ஏன்னா இயல்பாகவே கடகத்திற்கு சந்திரன் தான் பலமாக இருக்கணுங்க. கடக லக்னமாக நீங்க இருந்து சந்திரன் போய் விருச்சகத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லக்னத்தினுடைய வலு அப்படிங்கிறது இங்க கிடைக்காம போயிடும். அப்போ இந்த காலகட்டங்கள் என்ன பண்றீங்க, அந்த சந்திரனின் வலுவை அதிகப்படுத்த மனோபலம் அதிகமாகுவதற்கு நீங்க அந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறீங்க. ஏன்னா சந்திர பகவானே அங்க சிவனுக்கு பூஜை பண்ணின ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால நீங்களும் அந்த சந்திரனுடைய அம்சத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதனால நீங்களும் அந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுவே சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு என்ன இருக்குங்க, எனக்கு இடமே அமையலை, எனக்கு வீடே அமையலை, எனக்கு சொத்து பிரச்சனை தீரவே இல்லை, எனக்கு கிடைக்க வேண்டிய பாகப்பிரிவினை கிடைக்கவே இல்லை, அப்படி ஒரு சொத்து சுகம் வீடு வண்டி வாகனம் ஒரு நல்ல வாகனமே அமைய மாட்டேங்குது, ஒரு பூமி வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அது அமைய மாட்டேங்குது, கூட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க, இப்படி எல்லாத்துக்கும் அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு உங்களுடைய அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவார விரதம் கட்டாயம் கடைபிடிங்க. இடம், வீடு, சொத்து, சுகம், வண்டி, வாகனம், மண், மனை சேர்க்கைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தங்க ஒரு லக்ஸுரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த நாலாம் பாவகம் அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த சிம்ம லக்னத்திற்கு நாலாவது வீடாக வருவது இந்த கார்த்திகை மாதத்துக்குள்ள விருச்சகமே அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்கள் வந்து இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறீங்கன்னா இது தொடர்பான நிகழ்வுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு அம்மாவோட ஆரோக்கியம் வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு உடல்நல சரியாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்க தாயாருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அம்மாவுடைய ஆரோக்கியத்திலும் நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். Kanni, இந்த Kanni லக்னத்திற்கு அந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன் என்ன தெரியுமா? இந்த Kanni லக்னக்காரங்களுடைய முயற்சிகள் சீராகும், முயற்சிகள் வெற்றி அடையும். என்ன முயற்சி எடுத்தாலும் எனக்கு வந்து ஒன்றுமே விளங்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறவங்க இந்த சோமவார விரதத்தை திங்கட்கிழமை அன்று இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறதுனால அந்த ஈஸ்வரனுக்கு சங்கபிஷேகம் செய்து அவங்களுக்கு அந்த திங்கட்கிழமை வில்வார்ச்சனை பண்ணி சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி நீங்கள் பூர்த்தி செய்வதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன தெரியுமா? பதினாறு வாரம் இருக்கணும். பதினாறு வாரம் நீங்கள் இந்த சோமவார விரதத்தை கார்த்திகை முதல் திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பித்து தொடர்ச்சியாக பதினாறு வாரங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும், உங்களுடைய தைரிய வீரியம் பலப்படும், உங்களுடைய கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த விரதம் இருந்து அந்த சங்க சங்க அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை வாங்கி பருகினாலே உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான நிகழ்வுகள் அப்படிங்கிறது சரியாயிடுங்க. அப்படி கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், போட்டித் தேர்வுக்காக நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், எனக்கு போட்டித் தேர்வுகளில் எனக்கு ஒரு நல்ல பலன்களே இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த திங்கட்கிழமை சோமவார விரதத்தினை கடைபிடிங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், உங்களுடைய முயற்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அடுத்து Thulam. இந்த Thulam லக்னத்திற்கு இந்த சோமவார விரதத்தினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னங்க? நம்ம எல்லாத்துக்கும் தேவையான பணம் தான். உண்மையிலேயே உங்களுக்கு அட்சய லக்னம் Thulam லக்னம் போகுதா? நீங்கள் இந்த சோமவார விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் சிறக்கும், உங்களுக்கு வருமானம் வரும். இந்த பதினாறு வாரங்களை கடைபிடிங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், தொழிலில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கிடைக்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் பதினாறு வாரங்கள் விடாமல் சோமவார விரதத்தை பூர்த்தி செய்து விட்டேன். இந்த பதினாறு வாரங்கள் மூன்று வேளை ஆகாரங்களை உப்பில்லா உணவுகளை தான் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன், அல்லது மூணு வேளையும் சாப்பிடல, வெறும் பால் பழம் மட்டும்தான் அன்னைக்கு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி சங்க அபிஷேகம் செய்து வில்வத்தலத்தால் அர்ச்சனை பண்ணி நான் சகஸ்ரநாமத்தை சொல்லி நான் சிவனை அர்ச்சனை பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்ப ஒற்றுமை மேலோங்குங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும். அதனால உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் கூடுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சோமவார விரதம் உங்களுக்கு நல்ல பலன்களை அப்படிங்கிறத உங்களுக்கு பேச்சினால, உபதேசத்தினால, உங்களுக்கு வருமானத்தினால, உங்களோட குடும்ப ஒற்றுமையினால ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கிறத நீங்க உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். Vrichigam. இந்த விருச்சக லக்னத்திற்கு சோமவார விரதம் என்ன பலன்களை ஏற்படுத்துங்க? முதல்ல என்னுடைய சிந்தனைகள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதினாறு வாரம் நான் சோமவார விரதத்தை கடைபிடித்து சிவபெருமானை நினைத்து சிவபுராணத்தை பாராயணம் பண்ணி மூன்று வேளை உணவுகளில் ஒரு வேளை மட்டுமே பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு, அல்லது என்னால் இருக்க முடியலங்கிறவங்க உப்பில்லா உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நான் பதினாறு வாரங்கள் திங்கட்கிழமை சோமவார விரதத்தை நான் பூர்த்தி செய்துட்டேன்னு யாராவது சொல்கிறாங்கன்னா இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல மன தெளிவான ஒரு சிந்தனைகள் தூண்டும், எண்ண ஓட்டங்கள் சிறப்பாக இருக்கும், அவங்க எடுக்கக்கூடிய செயல்களில் வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும், நல்ல ஒரு தன்மை, செல்ஃப் சுயபலம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கெத்தா எல்லாத்துலேயுமே என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறதா உங்களால் ஃபீல் பண்ண முடியும். எனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்னாவே நான் எதற்காகவும் கலங்க வேண்டியது இல்லைங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும். ஆனால் இப்போ இந்த விருச்சகத்தில் நிலை என்ன தெரியுமா? அந்த தன்னம்பிக்கைங்கிறது குறைவு, என்னால் முடியும் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு, ரொம்ப பலகீனமாக இருப்பாங்க. அப்போ அதற்கு ஒரு பலம் ஊட்டுவதற்கு இந்த சோமவார விரதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். கடைபிடிங்க. Dhanusu. இந்த Dhanusu லக்னத்திற்கு இந்த சோமவார விரதம் இருப்பதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன தெரியுமாங்க? பொதுவாக சிவனுக்காக இருக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த சோமவார விரதம். அப்போ இந்த Dhanusu க்கு இவங்களுடைய பலம் எப்படி இருக்கும்னா, இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு யாருக்கெல்லாம் தடைகள் இருக்கோ, அது இல்லாமல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ, அது இல்லாமல் பயணங்கள்லேயே சதா நான் ட்ராவல் பண்ணாதாங்க எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த டிரைவிங் தொழில்களில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ட்ராவல் டூரிசம் சம்மந்தமான தொழில் வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதத்தினை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளாகட்டும், உங்கள் பயணங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஏற்படக்கூடிய நன்மைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பரிபூரணமாக கிடைக்கும். சரி, எப்படி இந்த சோமவார விரதத்தை இருக்கிறது அப்படின்னா, இந்த பதினாறு வாரங்கள் தொடர்ச்சியாக ஒருவேளை பால் பழம் மட்டும் எடுத்துக்கணும். சிவபெருமானை மனசில் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சிவனுடைய பஞ்சாச்சாரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு அங்கே முருகனுடைய சடாச்சாரத்தையும் அவங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சங்கபிஷேகம் செய்து வில்வதளத்தால் அர்ச்சனை செய்து இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தோட பதினாறு வாரங்களை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் நான் வெளிநாடு போக முடியலைங்க அப்படிங்கிறவங்களாம் நிச்சயமாக வெளிநாடு போவீங்க. அட்லீஸ்ட் வெளியூர் வெளி மாநிலமாவது போய் பணிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்து மகர லக்னம். இந்த மகர லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு இந்த சோமவார விரதத்தை கடைபிடிப்பதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன தெரியுமாங்க? சொல்லில் அடங்காது. உண்மையிலேயே மகர லக்னத்துக்கு தான் ஒரு பெரிய லாபம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பேரின்பத்திற்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையுது. இந்த இரண்டாவது திருமணத்திற்காக யாராவது காத்துக்கிட்டு இருக்கீங்க, இரண்டாவது திருமணம் அமையலை, முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த பதினாறு வாரங்கள் சோமவார விரதத்தை கடைபிடிங்க. இந்த பதினாறு வாரங்களும் ஒருவேளை பால் பழம் மட்டுமே உணவாக எடுத்து, அந்த சிவன் முடியாதவங்க, எனக்கு இல்லைங்க லோ பிபி இருக்குது, என்னால் சாப்பிடாமலாம் இருக்க முடியாதுங்கிறவங்க உப்பில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதனால் அந்த பதினாறு வாரங்கள் நீங்கள் சிவனை தியானம் பண்ணி சிவபுராணத்தை வாசித்து சங்கபிஷேகம் செய்து வில்வதளத்தால் அர்ச்சனை செய்து சகஸ்ர நாமாவளி முடிஞ்சவங்க சொல்லுங்கள், இல்லை அஷ்டோத்திர நாமாவளியாவது சொல்லுங்கள். அங்கே சிவபெருமானை பூஜை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல லாபம், நல்ல மகிழ்ச்சி. ப்ரொமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மகர லக்னம் ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த சோமவார விரதத்தை கடைபிடிங்க. கண்டிப்பாக அந்த சிவபெருமானுடைய அருளாலையும் முருகப்பெருமானின் அருளாலையும் அங்கே உங்களுக்கு ப்ரமோஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். சரி, இது சோமவார விரதம் மட்டும்தான் இருக்கணுமா? இல்லைங்க, சபரிமலை வாசனுக்கு மாலை அணிகிறதுனாலையும் இந்த பலன்களை எல்லாம் நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். அடுத்ததாக கும்பலக்னம். இந்த கும்பலக்னம் அட்சயலக்னமாக செல்லக்கூடியவங்களுக்கு என்ன ஏற்படும் இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறதுனால, இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள்னால அப்படின்னா, இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த நிகழ்வுகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அது நீங்கள் தொழில் செஞ்சாலும் சரி, வேலை வாய்ப்புகளாக சரி சரி எனக்கு வேலையே இன்னும் கிடைக்க மாட்டேங்குதுங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நான் சவால் விடுறேங்க, வேலையே கிடைக்கல அப்படிங்கிறவங்க பதினாறு வாரங்கள் இடைவிடாமல், ஒரு வாரம் கூட தவறக்கூடாது, ஒரு வாரம் கூட தவற தவறாமல் நீங்கள் பதினாறு வாரங்கள் சோமவார விரதத்தினை கடைபிடித்து அங்கே ஈசனை சங்கபிஷேகம் செய்து வில்வத்தலத்தால் அர்ச்சனை செய்து, சங்கபிஷேகம் நீங்கள் செய்யணும் இல்லை, எல்லா கோயில்களையும் சங்கபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேக நிகழ்வுகள்லாம் கலந்துக்கோங்க. உங்களால் அதுக்கு அந்த அபிஷேகத்துக்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருளை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி வில்வத்தால் அர்ச்சனை செய்யுங்க. வில்வத்தை நீங்களே கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். அந்த வில்வத்தால் அர்ச்சனை பண்ணும்போது சகஸ்ர நாமாவளிகளை சொல்லும்போது கண்டிப்பாக அதனுடைய பலன் அப்படிங்கிறது ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த பதினாறு வாரங்கள் கடைபிடிக்கிறதோடு அந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணியணும் அப்படின்னா இந்த கும்பலக்கணக்காரங்க வேலை இல்லாதவர்கள் மாலை அணிஞ்சு விரதத்தை கடைபிடிச்சு கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலைகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே பதிவு பண்ணுறேன். மீன லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதம் என்ன மாதிரியான நற்பலன்களை தரும் தெரியுமாங்க? அவங்களுக்கு பாக்கியம் சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த மீன லக்னம் அப்படிங்கிறது ஒரு சலனமான ஒரு லக்னம் அப்படின்னு சொல்லலாம். மனசில் ஒரு விதமான சஞ்சலங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சஞ்சலங்கள் குறையும். அந்த சந்திரனுடைய வலிமை பூர்வ புண்ணிய பலம் பெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அங்கே சங்கபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அந்த பதினாறு வாரங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து விரதத்தினை கடைபிடித்து நீங்கள் மீளும் போது உங்களுக்கு சகலவிதமான பாக்கியங்களும் கிடைக்குங்க. ஏன்னா பாக்கியம், அந்த பாக்கியத்தை அருளக்கூடியவராக அங்கே சிவபெருமான் இருப்பார். அதனாலேயே உங்களுக்கு அந்த பாக்கியமான ஒரு சூழ்நிலைகள் அவருடைய சகஸ்ரநாம அர்ச்சனைகள் செய்து அவருடைய நாமாவளிகளை சொல்லி சிவபுராணத்தை பாராயணம் பண்ணுறனாலே உங்களுக்கு எல்லா விதமான அந்த முருகப்பெருமானுடைய அருள் கருணையாலும் சிவபெருமானுடைய அருளாலும் இல்லைங்க, சபரிமலை வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சபரிமலைக்கு கோயிலுக்கு போகிறேன், தாராளமாக போயிட்டு வாங்க. உங்களுடைய பாக்கியம் தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அந்த சிவபெருமான் முருகப்பெருமான் அந்த சபரிமலை ஐயப்பன் அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் கருத்தும் கிடையாது. அவ்வளோ ஒரு வலிமை மிக்க சக்தி வாய்ந்த மாதம் அப்படிங்கிறது தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் விரதத்தினை அனைவரும் கடைபிடிங்க. சோமவார விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சந்திரன் மனோகாரகன் சந்திரன் எல்லாருக்குமே அவசியமான ஒரு நிகழ்வுங்க. அந்த சந்திரனை பிறையாக சூடிய அந்த ஈசனையை வணங்கும் போது கண்டிப்பாக உங்க அந்த முருகனுக்குள்ள, அந்த சிவனுக்குள்ளதான் முருகனும் அடக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதனால அந்த சிவபெருமானையும் முருகனையும் அந்த சபரிமலை வாசனையும் இந்த கார்த்திகை மாதம் வழிபடுவதற்கு எந்த யமபயம் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு சிறப்புக்குரிய மாதம். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் பாவகமே இந்த Vrichigam தான். அப்படிப்பட்ட அந்த விருச்சக மாதம் தான் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் வழிபடுவதற்கு வழி வழிபடுபவர்களுக்கு யமபயம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் உண்டு. கட்டாயம் இந்த விரதத்தினை கடைபிடிங்க. எல்லாம் வல்ல ஈசனின் அரு அனுகிரகத்தினால எல்லாமும் எல்லாருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும்னு அந்த ஈசனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.